புதுக்கோட்டை மாவட்டம் தென்னலூர் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் தென்னலூர் முத்துமாரியம்மன் கோவிலில் கடந்த காலங்களில் திருவிழாவை முன்னிட்டு தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு வாடிவாசல் அமைக்கப்பட்டு அதன் வழியாக காளைகள் அவிழ்த்து விடப்பட்டு காளைகளை வீரர்கள் அடக்கி வந்தனர். தமிழகத்திலேயே ஏழு வாடிவாசல் வழியாக காளைகள் அவிழ்த்து விடப்பட்டது தென்னலூரில் மட்டும்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் தற்போது அரசின் விதிமுறைகள் படி ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறுவதால் சில ஆண்டுகளாக ஒரு வாடிவாசல் வழியாக மட்டுமே காளைகள் அவிழ்த்து விடப்பட்டு வருகின்றன. போட்டியை சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் தொடங்கி வைத்தார். போட்டியில் புதுக்கோட்டை மட்டுமல்லாது trichy, திண்டுக்கல், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து எழுநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட காளைகள் பங்கு பெற்றன. காளைகளை அடக்க முன்னூற்றி இருபது மாடுபிடி வீரர்கள் சுழற்சியின் அடிப்படையில் களத்தில் இறக்கிவிடப்பட்டனர். வாடி வாசலிருந்து சீறி பாய்ந்து வந்த காளைகளை வீரர்கள் அடக்கினர். சில மாடுகள் வீரர்களின் பிடியில் சிக்காமல் வீரர்களை திணறடித்தது. முன்னதாக ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர்கள் ஜல்லிக்கட்டு உறுதிமொழியை எடுத்துக் கொண்டார்கள்.
கனிமொழி ஜெராக்ஸ் மாடுப்பா, கொம்பன் மாடு. வருகை புரிந்து விழாவை சிறப்பித்து இதுவரை கண்டுகளித்த மேலப்பட்ட கணேஷ் மாடுப்பா, மேலப்பட்ட கணேஷ் மாடு. வீரட்ட மாடு மந்தையில் அஞ்சு மடத்தான் காலை அறுக்கிறவங்க டக்குனு அழுத்திடு. அஞ்சு மடத்தான் காலை மடத்தை அஞ்சு மடத்தான அந்த மடக்காலைக்கு சூப்பரா. ஒரு ஆள் குரு மாடு முக்கியம். சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் குரு சுத்து மாடு அருமையா செஞ்சு சூப்பர் தான். ஒரு ஆள் குரு அருமை அருமை சூப்பர் தான். இந்த வீரனுக்கு வாழ்த்துக்கள்.